சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று உங்கள் மனதில் உற்சாகமும் செயல்களில் பரபரப்பும் இன்று காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இன்று அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார்கள். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக தொடர்பில் இல்லாத நண்பர்கள் உங்களை தொடர்பு கொண்டு பேசுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இன்று கிடைக்கும். லட்சுமி நரசிம்மரை தியானிப்பதன் மூலம் இன்றைய நாளை தொடங்குவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களிடம் ஏற்பட்ட எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் செலவுகள் உண்டாகும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாள்களாக தடைப்பட்டு வந்த காரியம் இன்று சாதகமாக முடியும்.